நாளைக்கு நாடாளுமன்றம் கூட போகுது அப்படின்ற காரணத்தினால பல விஷயங்களோட இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழக எம்பிஸ் எல்லாருமே ரொம்ப பெரிய ஒரு பிளானிங்கோட இருக்காங்க. அண்ட் இது எல்லாமே இப்படிதான் இருக்கணும், நீங்க யாருமே வந்துட்டு இதை விட அதிகமா பேசிடக்கூடாது, நம்ம இஷ்யூ இதுதான், இதை நம்ம தெளிவா பேசணும் அப்படின்ற ஒரு சின்ன கூட்டத்தை பாத்தீங்க அப்படின்னா மு.க.ஸ்டாலின் அவர்கள் ரெடி பண்ணி அவங்களுக்கு என்னென்ன அட்வைஸ் எல்லாம் கொடுக்க முடியுமோ தெளிவா எம்பிஸ்க்கு அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டுட்டு இவர் சைட்ல இருந்தும் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோ டோட்டலாவே பேச போறோம். ஸோ நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ஆக்சுவலி அங்க உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, என்னெல்லாம் பேசியிருக்கிறாங்க நாடாளுமன்றத்துல போய் பேசணும் அப்படின்னும் போது உங்களோட ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தை பிஜேபி வஞ்சிக்கிறது மூணே மூணு விஷயத்தின் மூலமா. ஃபர்ஸ்ட், செகண்ட், த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இது மூணுமே நம்மளை போட்டு பயங்கரமா கொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே தரப்புல இருந்து ஒரு விஷயம் வைக்கப்படுது. எந்த மூணு விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் திங் நிதி பகிர்வு, அண்ட் செகண்ட் திங் தொகுதி மறுவரையறை, அண்ட் தேர்டு பாத்தீங்கன்னா ஹிந்தி திணிப்பு. ஸோ இது மூணு விஷயங்களும் எல்லாரையுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் ரீதியா எல்லா கட்சிகளும் பேசக்கூடிய, பயங்கரமா புறம் பேசக்கூடிய, பயங்கரமா எதிர்க்கக்கூடிய, பயங்கரமா சப்போர்ட் பண்ணக்கூடிய அப்படின்னு எல்லா விதத்திலுமே ரொட்டேட் பண்ணி வரலாம். ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மூணு டாபிக் அப்படின்னா அது இது மூணு தான். ஸோ இப்போ என்ன இஷ்யூ அப்படின்றதும் இதுதான் நம்மளுடைய இஷ்யூ. நம்ம போயிட்டு இதை வந்து பேசும்போது ரொம்ப தெளிவா பேசணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஹிந்தி திணிப்புன்றத ஒரு பெரிய டாபிக்காவே வச்சிருக்கோம்ன்றது தெரியும் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு பெரிய டாபிக்கா இருந்தாலும் நம்ம தெளிவா வந்து பேசணும்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? சோ எங்களுக்கு ஹிந்தி திணிக்கிறீங்க பாருங்க, அது மட்டும் தான் வேண்டாம், நீங்க செய்யறது இதுதான் தப்புன்னு நம்ம சொல்லணும். நிதி இந்த மாதிரி கொடுக்கறத வந்து நீங்க ஸ்டாப் பண்றீங்க, இதெல்லாம் தப்புன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணுமே தவிர நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குறதோ இல்ல வந்து வெறுக்கிறதோ வேண்டாம் வேண்டாம் நம்ம சொல்றது வந்துட்டு ஹிந்தி மொழியையோ இல்லைன்னா ஹிந்தி மக்களையோ கிடையாது. நம்ம இந்த ஹிந்தி திணிப்பு வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றோமே தவிர மொழியோ மக்களையோ கிடையாது அப்படின்றத நம்ம அழுத்தம் திருத்தமா சொல்லணும். எங்கேயுமே யாருமே தெரியாம கூட வார்த்தைகளை விட்டுறாதீங்க, எச்சரிக்கையோட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதுல டோட்டலா ஒரு 7 ஸ்டேட்ஸ் அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல tamilnadu, ஆந்திர பிரதேஷ், கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, ஒடிசா, வெஸ்ட் பெங்கால் அண்ட் பஞ்சாப் போன்ற இடங்கள் எல்லாருமே வந்துட்டு தொகுதி மறுவரையறை பண்ணீங்க, அதாவது டீலிமிட்டேஷன் பண்ணீங்கன்னா பாதிக்கப்படக்கூடிய ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் வந்து சொல்றாரு. ஸோ இதன் மூலமா 7 ஸ்டேட்டும் 29 கட்சிகள் உள்ள இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே டோட்டலா பாதிக்கப்படுவாங்க. அதனால அந்த 29 கட்சியில இருக்கிறவங்களும் அண்ட் அந்தந்த ஸ்டேட்டுக்கு இருக்கிற முதலமைச்சர்களுக்கும் நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். அந்த கடிதத்துல தெளிவா சொல்லியிருக்கேன். இது வந்து அவங்களுக்கு புரியும்படி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அமைச்சர் அண்ட் இன்னொரு எம்பி ஒரு டீமா சேர்த்து அவங்களை அனுப்பி இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத புரிய வைக்கணும். Because அவங்களும் நம்ம கூட வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்டபனா நின்னாங்கன்னா மட்டும்தான் இதுல இருந்து நம்ம உடைச்சு வெளியே வர முடியும். ஆல்ரெடி நம்ம வந்து அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு ஒண்ணு நடத்தணும். பெரும்பாலும் நிறைய இடத்துல நிறைய பேரால வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு, நிறைய ஸ்டேட்ஸால பேசப்பட்டுட்டு இருக்கு. சரி, நம்ம அது பண்ணதுலயே நம்ம ஓரளவுக்கு ஒரு ரீச் வந்துட்டோம். நம்ம வந்து திரும்பவும் பிஜேபி நம்ம மேல திணிச்சிட்டு இருக்கிற இந்த மூணு விஷயத்தையுமே நம்ம ரொம்ப தெளிவா கையாண்டா மட்டும்தான் இது நேஷனல் லெவல்ல பேசப்படும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு போகணும், இதை வந்து பாசிட்டிவா கொண்டு போகணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா ஒரு ஸ்கெட்ச் போட்டு யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் கரெக்டான ஒரு அட்வைஸையுமே வந்து கொடுத்து ஒரு அட்வைசரா வழி நடத்திட்டு இருக்காரு. அடுத்த விஷயமா இருமொழி கொள்கை மட்டும் நாங்க படிச்சு இது வரைக்கும் என்ன சாதனை பண்ணியிருக்கோம், எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கோம், எல்லா ஸ்டேட்ஸையும் கம்பேர் பண்ணும்போது எல்லாரும் மும்மொழி கொள்கைகள் நிறைய மொழி கொள்கைகள் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது நாங்க ரெண்டு மொழியை மட்டும் கத்துக்கிட்டு இன்னும் எந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஜில் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்த நல்ல முறையில அவங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம எடுத்து சொல்லணும். அந்த ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். அண்ட் தமிழக மக்களுடைய நலத்திலையும் அவங்களுடைய நம்பிக்கையும் நம்ம காப்பாத்துற வகையில அவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னும் போது டிஎம்கே இருக்கு, அவங்க கரெக்டா போயிட்டு பேசுவாங்க, எந்த இஷ்யூனாலும் சொல்லுவாங்க அப்படின்னு மக்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரணும், அதன்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மு.க.ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சோ இப்ப இந்த மூணு விஷயம் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டபனா வச்சுட்டு இருக்காங்க. இதை பத்தி வந்து வேணும் வேணாம் தேவையில்லை இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் சுத்திட்டு இருந்தாலும் உங்களுக்குன்னு சில விஷயங்கள் தோணும் இல்லையா. இந்த மூணுத்துல இது ஓகே, ஆனா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கன்ஃபார்மா போயிட்டு நீங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி பேசணும் அப்படின்னு நம்ம எம்பிஸ் ஆகட்டும் இல்லைன்னா வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஆகட்டும் இவங்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் பண்ணி பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிற சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அது என்னன்றதை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியா உங்களுக்கு நான் வந்து சேர்க்கறதுக்கு ரெடியா இருக்கேன். நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.